கொஞ்சம் நீ சும் பண்ணிக்கோ. இது யார் திருப்புனது? எப்படா திரும்பிச்சு? மாத்தி. பழனி ஒய் ஒய் முழிச்சிங்? ஏய், நீங்க ரெண்டு பேரும் பைத்தியமே. சண்டை சண்டை போடுறாங்க சண்டை. பூனைஸ் டூயிங் சண்டை. இது ஏன் இங்க இருக்கு அழுக்கா? போச்சுது இங்க இருக்கு. கீழே போட்டுச்சுங்களா இழுத்து? எல்லாம் வாலா இருக்குதுங்க, நிறைந்த வால் ரெண்டும். ஏய், பூனைக்குட்டி காணோமா? இந்த வரும் பாருங்க. ம். வந்துச்சா? இங்கதான் வீட்டுக்குள்ளதான் உருட்டிட்டு இருக்கிறாங்க. உருட்டிக்கிட்டு அந்த உருண்டுகிட்டு. இதோ அடுத்த டிக்கெட்டு. கற்பனையில் கதைகளிலே நான் கேட்டதுண்டு கண்ணா. கவுரு கட்டி குச்சியில ஆட்டி கொண்டு இருப்பீர்களே, எங்க அந்த பூனைக்குட்டி? குச்சியில இருந்த பூனையா? இந்த ரெண்டும் தான். வேற வேற எந்த பூனை கேட்குறீங்க? புரியல எனக்கு. நிறைய பூனை இருந்தது. கருப்பு பூனை ஒன்று இருக்கும், வாயாடி ஒன்று இருக்கும். கருப்பு பூனை எங்கேயோ போயிடுச்சு, காணோம் அது. Why are you laughing? ஏய் ஏய், நூல் சாப்பிடாத, நூல் சாப்பிடாத பூனை. ஏ பூனை, ஏ பூனை, ஏ பூனை, ஏ கடிக்காத குச்சி உடு, ஏ உடு. <laughs> Give me. கருப்பு போயிடுச்சு, வந்து வரவே இல்லை. ஆக்சுவலி கார்த்திகை தீபத்தப்போ ரெண்டு பூனையுமே காணாமல் போயிடுச்சு. வாயாடி மட்டும் வந்துட்டா ஒரு வாரத்தில். கருப்பனை காணவே இல்லை. இறந்து போயிடுச்சா எங்கேயாவது போய் என்ன ஆச்சுன்னே தெரியல. ஆம்பளை பூனை அது. அது ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாற்றி வச்சுங்க. இப்போ கூட ஒரு ஜனவரியில் இந்த மாதம் போன ஒரு 6 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். 6 மாதமோ 4 மாதமோ இருக்கும். அப்போ வந்து ஸ்கின் ப்ராப்ளம் வந்து. அழாதீங்க, என்ன பண்ணுறது? நான் அழுது முடிச்சிட்டேன், இப்போ நீங்கள் அழுகுறீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு கால் பண்ணிட்டு வந்துடுறேன். சாரி.
அது வாலை பிடிச்சி இழுக்குது, இது இதை பார்த்துட்டு. ஏய், ஏன்?